வணக்கம் மக்களே, இது உங்கள் பாலாஜியின் Balaji's view. இன்றைக்கி நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரம் போட்ட ஷார்ட்ஸு குளியல் அரவைப்பொடி பற்றி தான் போட போகிறோம். சிம் உங்களுக்கு கிடைக்கிற பொருளை வச்சு மட்டும் நீங்கள் க்ரியேட் பண்ணாலே போதும். இதோட இன்ஸ்பிரேஷன் எனக்கு எங்கே கிடச்சிதுன்னு நான் சொல்லிடுறேன். மோஸ்ட்லி ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த கால தொன்று தொட்டு நம்மளோட அரவை பொடி தான் நம்ம ரெடி பண்ணிட்டு பண்ணுவோம். இந்த காலத்தில் தான் நம்ம சோப்பு யூஸ் பண்ணுறோம். தப்பு இல்லை, பட் ஆனால் ஏன்னா இந்த காலகட்டத்தில் சோப்பு தான் மேண்டேட்டரின்ற மாதிரி ஆகிடுச்சு. ஆனால் அதையும் மிஞ்சி நம்ம சில சமயம் ஆர்கானிக்குன்னு நம்ம போவோம், நம்மளால் முடியும். ஆனால் அதுக்குரிய அதுக்குரிய செலவுகளை நம்ம செஞ்சு தான் ஆகணும். இப்போது நீங்கள் பத்து சோப்பு வாங்குறத இந்த அரவை பொடிக்கு அதே ஈக்குவல் தான் ஆகும், சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது. அதனால் இப்போ முந்நூறுரூவா ஒரு உங்களுக்கு நீங்கள் நார்மல் நீங்கள் சோப்பு வாங்குனீங்கன்னா முந்நூறுரூவா ஒரு பத்து சோப்பு வாங்குறீங்கன்னா இது ஒரு அறநூறுவா ஆகும் நீங்கள் போடுறதுக்கு. அறநூறுவா அறநூற்றம்பது ரூபா ஆகும் உங்களோட பட்ஜெட்டுக்கு. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் சொல்கிற ப்ராடக்ட்டை உங்கள் பேசிஸில். கோரக்கிழங்கு, பூலான் கிழங்கு, சந்தனம், சந்தனம்னா சந்தன கட்டை மாதிரி, தேவதாரு கட்டை, ஆரஞ்சு பழத்தோல், எலுமிச்சை தோல், துளசி இலை, வேப்பமில்லை, வேப்பம்பூ, நன்னாரி வேறு, வெட்டி வேறு, கார்போகா அரிசி. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம் ரோஜா இதை காய வச்சது. நீங்கள் கடையிலேயே நீங்கள் பன்னீர் ரோஜா வாங்கி அதை வெயிலில் காய வச்சிங்கனாலும் ஓகே. இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் நான் சொல்கிற அத்தனை ப்ராடக்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு எது எது கிடைக்கோ அந்த பொருளை வைத்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம் தாராளமாக. கார்போக அரிசி, மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்தெல்லாம் நம்ம பூ கடையிலே கிடைக்கும், நீங்கள் வாங்கி காய வச்சுக்கலாம். துளசி, துளசி ரெகுலராக கிடைக்கும். திருநீற்று பச்சிலை கிடைக்கும் நம்மளுக்கு ரெகுலராக. இதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக தாராளமாக நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு முல்தானி மட்டி நான் வாங்கினது கட்டியாக தான் வாங்கினேன். வாங்கி உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் உங்களுக்கு எது ஃபீஸிபிளாக பவுட்ரு வாங்கினாலும் பவுட்ரு வாங்க பவுட்ரு நான் என்னால் மோஸ்ட்லி நம்பலை, இருந்தாலும் பவுட்ரும் நான் வாங்கினேன். பவுட்ரு பவுட்ரு வாங்கினேன், சாரி நான் கட்டியாக வாங்கிட்டேன். கட்டியாக வாங்கினதை உடச்சி தேவதாரு கட்டை சந்தன கட்டெல்லாம் கொஞ்சம் உடைக்கிற டஃப்பாக இருந்தது. பட் இருந்தாலும் உடச்சிட்டேன் எங்கள் அப்பா உதவியோட. சூப்பராக குளித்து போட்டேங்க. வெயிலில் அந்த அனலில் குளிச்சுட்டு காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ண, காலையில் குளியல், சாயந்தரம் ஃபேஸ் வாஷ். ஃபேஸ் அவ்வளோ இதுவாக இருக்குங்க உண்மையிலேயே. வந்து ஒரு நம்ம உடம்புல ஹீட்டுன்றது அதிகமாகும் இந்த காலகட்டத்தில், வெயில் காலகட்டத்தில். அந்த அளவுக்கு வெயில அந்த நம்ம உடம்பு உஷ்ணத்தை இது சஸ்டெயின் பண்ணுது. முக்கியமாக நன்னாரி வேறு, வெட்டி வேறு, வெட்டி வேரை மட்டும் மறந்துடாதீங்க. வெட்டி வேறு நன்னாரி வேறு மட்டும் மறந்துடாதீங்க. ஆவாரம்பூ போட்டேன், மகிழம்பூ போட்டேன், செண்பக பூவும் போட்டேன். நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. உங்களுக்கு இத்தனை நான் சொன்ன பொருள் எது எது ஈஸியாக கிடைக்கிறதோ அத்தனையும் வாங்கி நீங்கள் இது பண்ணிக்கலாங்க, ப்ராப்ளமே கிடையாது. மேலும் நான் என்ன பண்ணேன்னா லாவெண்டர் பவுடரும் வாங்கி போட்டேன். லாவெண்டர் பவுடராக தான் போட்டேன். ஏன்னா லாவெண்டர் பூவாக எனக்கு கிடைக்க கொஞ்சம் ரேரிட்டியாக இருந்தது. லாவெண்டர் இதுவாக தான் போட்டேன். சரிங்களா? இந்த பாருங்கள், இந்த ஓரத்துலலாம் இருக்குது பாருங்கள். இப்போ தான் லாவெண்டர் பவுடர் மிக்ஸை நான் போட்டிருக்கேன் நான். இந்த கார்னரில் இருக்கலாம் அரவு பொடி, இது இப்போ தான் லாவெண்டர் பவுடர் மிக்ஸே போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இதுதான் அந்த பொடி. ஆனால் உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. காலையில் மாலையில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கஸ்தூரி இப்போது மஞ் ஆம்பளைங்க ஆண்கள் யூஸ் பண்ணும்போது மஞ்சள் அளவை நீங்கள் கம்மி பண்ணி போட்டுக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. நான் மஞ்சள் ரெண்டே ரெண்டு தான் போட்டேன், கம்மியாக தான் போட்டேன். நீங்கள் இப்போது பெண்கள் யூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் மஞ்சளை வந்து உங்கள் அழகுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகரித்து போட்டுக்கலாம். சந்தனம் அந்த மாதிரி பொருளை நீங்கள் இது பண்ணி போட்டுக்கலாம். இது உங்களுடைய யூஸ் தான். அதே மாதிரி அரைக்கும் பொழுது நீங்கள் தாராளமாக அறுவை அவங்க கிட்ட அரைக்கும் போது இது குளியல் பொடின்னு சொல்லி அரைங்க. ஏன்னா வந்து திடீர்னு மிக்சிங்கில் அரைச்சாங்கன்னா அது சமையலுக்கு அரைச்சாங்களா இல்லை நாட்டு மருந்துன்னு சொல்கிறதுக்கு பதிலாக குளியல் பொடிக்கு அரைக்கிறேன்னு சொல்லுங்கள். சீக்கா அரைக்கிற இல்லை மிஷினில் தான் அரைப்பாங்க. இல்லைனா வந்து சேர்த்து அரைச்சாங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஏன்னா காரம் இதில் நாட்டு மருந்தும் சாப்பிட்ற பொருள்னு ஒன்று அரைப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் அரைப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் நாட்டு மருந்து குளியல் பொடி அரவை பொடின்னே சொல்லி அரைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குளியல் பொடி அரவை பொடின்னே சொல்லி அரைங்க. அவங்க கேஜிக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டது ரெண்டு point two point two K G வந்தது எனக்கு வெயிட்டு நியர்லி. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரும்னு நினைக்கிறேன். நான் வாங்கின அந்த குளியல் பொடியே நியர்லி எனக்கு அந்த ஆலயம் சேவையில் வாங்கின குளியல் பொடியே பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறு மாதத்துக்கு வந்தது. மேபி எனக்கு இதுவும் அதிகமாக வர சான்சஸ் அதிகம். எனக்கு எப்படின்னு தெரியல, பட் இருந்தாலும் பார்க்கலாம். ஏன்னா இப்போது போ போன தடவை வெயிலை விட இந்த தடவை வெயில் அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பார்த்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இருந்தாலும் ம மறுபடியும் அரைச்சிக்க வேண்டியதை வாங்கி. அதுக்கப்புறம் கடுக்காய் தோல், ஜாதிக்காய் மறுபடியும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபீஸபிளுக்கு இது நான் சொன்ன பொருளை எது எது இருக்கோ நீங்கள் தாராளமாக வாங்கி அரைங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாலாஜி சிவியில் பாலாஜி. Thank you.